இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்காக நாங்கள் எல்லாம் இன்று
எங்க அம்மா டாக்டர் சௌமியா நிற்கிறாங்க தருமபுரி தொகுதியில. மாம்பழத்துக்கு மறக்காம.
உட்காரு. அங்க சென்னையில் இருக்கவங்களுக்கு வந்து முதலமைச்சருக்கு இங்கே பார்வை இல்லை, ஓட்டு மட்டும் போட்டுடணும். உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளர் ஐயா கொடுத்துருக்கார், சௌமியா அன்புமணி நல்ல ஒரு வேட்பாளர், போராளி. பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா முதல்ல நிற்கிறவங்க அவங்க தான். அதே போன்று கலைஞர்கிட்ட போராடி இஸ்லாமியர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு ஐயா தான் வாங்கி தந்தார், வேற யாரும் வாயே தர. மிகப்பெரிய வெற்றியை முனைவர் சௌமியா அவர்கள் பெறுவார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளராக தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். இவர் போட்டியிட களமிறங்கியதும் இந்த தொகுதி ஸ்டார் அந்தஸ்து பெற்றது. பாமகவின் முக்கிய தலைகள் பலரும் இங்கேயே டென்ட் அடித்து அவருக்காக தேர்தல் பணியாற்றி வருகின்றனர். போட்டியிடும் அன்புமணியின் மனைவியை எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதில் தீவிர முனைப்புடன் இயங்கி வருகின்றனர். இந்த தொகுதியில் பெண்ணாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், மேட்டூர், பாலக்கோடு உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் தலைமையில் ஒரு டீமே செயல்பட்டு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இவருக்காக கட்சி நிர்வாகிகள் பலர் தொகுதியில் முகாமிட்டு தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சௌமியா அன்புமணிக்கு உதவியாக அவரது இளைய மகள் சஞ்சுத்ரா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் மனைவிக்காக அன்புமணி ராமதாஸ் வாக்கு கேட்டு வீடு வீடாக சென்றார். அப்போது பழக்கடை வைத்திருப்பவர்கள் முதல் தெருவில் போவோர் வருவோரிடமெல்லாம் பேசி வாக்கு சேகரித்தார். அதே போல வீடுகளுக்குள் நுழைந்த அன்புமணி சர்ப்ரைஸ் கொடுத்து அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். தரையில் அமர்ந்தும் வீட்டிற்குள் அமர்ந்தும் அவர் வாக்கு கேட்பது அப்பகுதி மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
ஒரு நம்ம பிள்ளைங்களாம் எங்கே வேலை செய்யுதுங்க? பெங்களூரில் போய் அங்கே போய் வேலை செய்யுதுங்க, ஒரிசாவில் போகுதுங்க, ஆந்திராவுக்கு போகுதுங்க, கோயம்புத்தூரில் போய் பனியன் கம்பெனி, திருப்பூர் பனியன் கம்பெனி, கேரளாவில் போய் வேலை செய்யுதுங்க. ஏன்னா இங்கே வேலை இல்லை. ஆனால் இங்கே ரெண்டு கட்சியும் 57 வருஷமாக மாற்றி மாற்றி ஆட்சி ஆட்சி வந்து வந்து இந்த மாவட்டத்தை பற்றி கவலையே இல்லை அவங்களுக்கு. அதனால் இந்த முறை நீங்கள் மாம்பழத்துக்கு போடுங்க. சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து இந்த திட்டம் குடிநீர் திட்டம் கொண்டு வருவார். சிப்காட் இங்கே வரும். சிப்காட் இங்கே வந்துருச்சுனாலே இங்கே நிறைய தொழிற்சாலைகள் கொண்டு வேலை வாய்ப்பு உருவாக்குவாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி நிறைய இந்த கைவினை பொருட்கள்லாம் இருக்குது. அதில் அதுக்கு வந்து உங்களுக்கு பேங்க்ல மத்திய அரசு இருக்கிற சொல்லி உங்களுக்கு பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்து இது இன்னும் கொஞ்சம் நிறைய பெரிய தொழிலாக நிச்சயமாக அவங்க செய்வாங்க, உங்களுக்கு செய்வாங்க. அதில் இப்போ நிறைய திட்டங்கள், மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம், அது பெரிய பெரிய திட்டம். அதெல்லாம் அது நான் தொடங்குனது அவங்க முடிச்சு வைப்பாங்க, திட்டத்தை முடிச்சு வைப்பாங்க. இதெல்லாம் இருக்குது. அதனால் பார்த்துங்க, உங்கள் வீட்டில் சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லுங்க. ஒரு பெண் நிற்கிறாங்க, ஒரு பெண்ணுக்கு அதாவது இவங்களுக்கு என்னென்னா, எனக்கு இவங்ககிட்ட பிடிச்சது என்னன்னா, அவங்க பெண்கள் பெண்களுக்கு எங்கே பிரச்சனை இருந்தாலும் முதல்ல போய் நிற்பாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.